கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அவர் பரிசுத்தர், பரிசுத்தர். தூதர்கள் அப்படிதான் சொன்னாங்க, சேனைகளின் தேவனாய் கர்த்தர் நீ பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பாடி கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். ஆராதனையில ஒரு பெரிய மாற்றம் எப்படி வருது பாருங்களேன். இந்த ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல உசியா ராஜா மரணம் அடைந்த காலத்துல, ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல ஒண்ணுல நீங்க ஒரு 7-8 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அங்க புரியும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த கேருபீன்கள் சேராபீன்கள் எல்லாரும் அப்படியே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற, எப்படி சேனைகள் தேவனாய் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஆராதித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் ஒரு சம்பவம் அங்கு நடக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னா, அங்க ஏசாயா தீர்க்கதரிசின்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். இந்த தீர்க்கதரிசி அந்த ஆராதனையினால தேவ பிரசன்னத்துல நிறைந்து தேவ மகிமையில நிறைந்திருக்கும் பொழுது அவர் ஒரு காரியம் சொல்லுகிறான். ஐயோ அதமானேனே, அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி அவன் அங்கே ஒரு ஆராதனை வீரன் எங்கவே மாட்டிக்கொண்டான் பாருங்க, அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவில். இன்னைக்கு நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் வேறு விதமாய் பேசுகிற ஜனங்கள் நடுவில் நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. கர்த்தரை குறித்து பேசுகிற இடத்துல இல்லை, அவரவர்கள் தங்கள் தங்களுடைய பேச்சுக்களை கொண்டு வந்து பேசி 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 கர்த்தரை விட்டு விலக்கி, அப்பந்தான் இந்த மகிமை இறங்கி வருது. இறங்கி வரும்பொழுதுதான் இந்த ஏசாயா உணர்வடைகிறான். என்ன உணர்வடைகிறான்? ஐயோ, நம்ம அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவில் இருக்கிறோமேங்கிற உணர்வு வரும் பொழுது அப்போ சொல்றான், ஐயோ அதமானனே, அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன், தேவரீர் என்னை கண்டதே என்று சொன்ன போது அங்கே பலிபீடத்திலிருந்து ஒரு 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 தூதன், பரலோகத்தினுடைய பலிபீடத்திலிருந்து ஒரு தூதன் ஒரு குரட்டிலே தழலை பிடித்து கொண்டு ஏசாவுடைய நாவை தொட்டான். ஏசாவுடைய நாவை தொட்ட பொழுது அவனுடைய அக்கிரமங்கள் நீங்கி, என்னங்க அக்கிரமத்தை இந்த உலகத்துல யாரும் நீக்க முடியாதுங்க, அது நீக்கப்பட வேண்டும். ஏன்னா அக்கிரமம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவன் செய்ய சொன்ன காரியத்தை செய்யாமல் விட்டு விட்டு மறைத்து மறைத்து வாழ்வதுதான் அக்கிரமம். ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்வாரானால் அதை உடனே செய்யணும். இந்த ஏசாயா அப்படி இல்லை, செய்யலை, விட்டுட்டாரு.
இப்போ பலிபீடத்திலிருந்து வந்த கொரட்டினுடைய தொழலால தொட்ட உடனே அவன் சொல்றான், என் அக்கிரமம் நீங்கி என் பாவம் நிவிர்த்தி ஆயிற்று. அக்கிரமம் நீங்கி பாவம் நிவிர்த்தி ஆயிற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இப்போ ஆண்டவர் கேட்கிறாரு, யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த ஏசாயா சொல்லுகிறான் தீர்க்கதரிசி, என்னை அனுப்பும் ஆண்டவரே, நான் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறான். எதற்காக? தூதர்களுடைய ஆராதனையினால தேவ பிரசன்னம் இறங்கி வந்ததை கண்கூடாய் பார்த்தவன், அனுபவித்தவன் இப்போ ஆராதனை செய்வதற்காக புறப்படுகிறான். ஜனங்களை கர்த்தருடைய ஆராதனைக்குள் நடத்துவதற்காக, சத்தியத்தை கொண்டு பேசுவதற்காக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில யார் யாரிடமே பேசி செல்போன்லாம் உட்கார்ந்து நேரத்தை பூரா செலவிட்டு கர்த்தரை ஆராதிப்பதில், பாடுவதில், துதிப்பதில், கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதெல்லாம் மனமற்று போயிற்று. பிள்ளைகள்லாம் தாறுமாறாய் போய் கொண்டிருக்கிறது. வாலிப பிள்ளைகளும் சரி, வாலிப பையனும் சரி, கர்த்தரை ஆராதிப்பதில் விருப்பம் இல்லை. செல்போன்ல விருப்பம் இருக்கிறது. நாள் முழுவதும் செல்போனை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்னங்க மாற்றம்? ஒரு மாற்றமும் கிடையாது. கண்கள் பாதிக்கப்படுகிறது, மனசு பாதிக்கப்படுகிறது, சிந்தை பாதிக்கப்படுகிறது, எல்லாமே பாதிக்கப்பட்ட நிலையில எப்படி கர்த்தரை ஆராதிப்பீர்கள்? அதனால் தான் பரலோகத்திலிருந்து தெய்வ பிரசன்னம் இறங்கி வந்து உங்க வாழ்க்கையை மாற்றணும். நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உசியா ராஜா மன மேட்டின்மை அழியும் பொழுது, தூதர்கள் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது, ஊழியக்காரன் சொல்லுகிறான், நான் அதமானேன், அசுத்த உதடு உள்ள ஜனங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறேன். அந்த அசுத்த உதடை அந்த பலிபீடத்திலிருந்து எடுத்த தழலால் தொட்ட பொழுது அக்கிரமம் நீங்கி பாவ நிவர்த்தி ஆயிற்று. யாரை அனுப்புவேன் என்று சொல்லும் பொழுது என்னை அனுப்பும் என்று முழுவதுமாய் அர்ப்பணித்த தீர்க்கதரிசியை போல நாம் அர்ப்பணித்து வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று கிருபையுள்ள கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.